அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்று உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். இந்தியா பாகிஸ்தான் இடையே வெடிக்கவிருந்த அணுவாயுத போரை தான் நிறுத்திவிட்டதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பரபரப்பான தகவலை வெளியிட்டுள்ளார். சண்டையை நிறுத்தாமல் இரு நாடுகளுடனும் எந்த வர்த்தகமும் செய்ய மாட்டேன் என தான் எச்சரித்ததால் இரண்டு நாடுகளும் சண்டையை நிறுத்திவிட்டதாக டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். பகல்காம் தாக்குதலை தொடர்ந்து இந்திய ராணுவம் ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் பாகிஸ்தான் மீது தாக்குதலை ஆரம்பித்தது. பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் உள்ள ஒன்பது தீவிரவாத முகாம்களை தாம் தாக்கியளித்ததாக இந்தியா தெரிவித்தது. இதனால் இரு நாடுகளுக்கும் இடையே போர் பதற்றம் நிலவியது. இந்திய ராணுவத்தின் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தான் இடையே பரஸ்பர ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதல்களும் நடைபெற்றன. பாகிஸ்தான் எல்லையில் அத்துமீறி இந்திய பகுதிகளை குறிவைத்து தாக்குதல் நடத்தியதாகவும் அவற்றை தாங்கள் தடுத்து நிறுத்தியதாக இந்திய ராணுவம் தெரிவித்தது. இந்நிலையில் இந்தியா பாகிஸ்தான் இடையிலான மோதல் காரணமாக இந்தியா பாகிஸ்தான் கடந்து தெற்காசிய பிராந்தியத்திலும் உலக அரங்கிலும் இது மிக பெரும் போராக வெடிக்கலாம் என்ற அச்சம் நிலவியது. பங்குச் சந்தைகள் மிகப்பெரிய அளவில் சரிவடைந்தன. விமான போக்குவரத்து நிறுவனங்கள் இந்தியாவிலும் பாகிஸ்தானிலும் விமான போக்குவரத்துக்களை நிறுத்தினார்கள். இந்த சூழ்நிலையில் தொடர்ச்சியான பேச்சுவார்த்தைகளுக்கு பின்னர் இந்தியாவும் பாகிஸ்தானும் போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்டதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பத்தாம் தேதி அறிவித்தார். இதையடுத்து இந்திய அரசு பாகிஸ்தான் அரசும் இதை உறுதி செய்தார்கள். இந்நிலையில் இந்தியா பாகிஸ்தான் இடையிலான போர் உச்சகட்டமடைந்துள்ள போது இரண்டு நாடுகளும் அணுவாயுதங்களை பயன்படுத்துவதற்கு திட்டமிட்டிருந்ததாகவும், குறிப்பாக பாகிஸ்தான் இந்த போரில் தாங்கள் பின்னடைவை சந்தித்தால் நிச்சயமாக அணுவாயுத தாக்குதலை நடத்துவோம் என பகிரங்கமாகவே தெரிவித்திருந்ததாகவும் குறிப்பிட்ட ட்ரம்ப் மிக பெரும் அணுவாயுத மோதலை தான் தலையிட்டு நிறுத்தியிருப்பதாக தெரிவித்துள்ளார். அது மட்டுமல்ல, இந்தியா பாகிஸ்தான் போர் மிக பெரும் போராக வெடித்திருந்தால் இரண்டு நாடுகள் கடந்து ஒட்டுமொத்த பிராந்தியமும் மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தி இருக்கும் என்றும் தெரிவித்திருக்கின்றார். வணிகத்தை பயன்படுத்தி போரை நிறுத்தியதில் நான் மிகப்பெரிய அளவிலான நடவடிக்கைகளை செய்திருப்பதாக ட்ரம்ப் தெரிவித்துள்ள சூழ்நிலையில் இந்தியா பாகிஸ்தான் இடையிலான போர் நிறுத்தத்தில் ட்ரம்ப் எந்த அழுத்தத்தையும் பிரயோகிக்கவில்லை என்றும், இந்த பேச்சுவார்த்தையில் மூன்றாம் தரப்பு மத்தியஸ்தத்தை இந்தியா எப்போதும் அனுமதிப்பதில்லை என்றும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். அத்துடன் இந்தியா பாகிஸ்தான் இடையான மோதலை இரண்டு நாடுகளும் மத்தியஸ்தர்களின்றி நேரடியாக பேசி தீர்த்து கொள்ளும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
எல்லையில் படை குறைப்பு, இந்தியா பாகிஸ்தான் இராணுவம் இடையே உடன்பாடு. இந்தியா பாகிஸ்தான் இராணுவ உயரதிகாரிகள் அளவிலான பேச்சுவார்த்தை முடிவுற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த செவ்வாய்க்கிழமை நள்ளிரவில் பாகிஸ்தானுக்கு எதிராக ஆபரேஷன் சிந்தூர் இராணுவ நடவடிக்கைக்கு பின்னர் தொடர்ச்சியாக இந்தியா பாகிஸ்தான் இடையில் மிக பாரிய அளவிலான மோதல் இடம்பெற்று வந்தது. இந்நிலையில் போர் நிறுத்தம் ஏற்பட்ட பின்னர் இந்திய இராணுவ உயரதிகாரிகளுடன் பாகிஸ்தான் இராணுவ உயரதிகாரிகள் முதல் கட்டமாக நேற்றைய தினம் மாலை பேச்சுவார்த்தை நடத்தினர். ஹாட்லைன் தொலைபேசி வழியில் நடைபெற்ற இந்த பேச்சுவார்த்தை நேற்று மாலை ஆறு மணி அளவில் முடிவடைந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பேச்சுவார்த்தையில் எல்லைப் பகுதிகளில் படை குறைப்பு நடவடிக்கையை உடனடியாக மேற்கொள்ள இருதரப்பினரும் சம்மதித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருதரப்பிலிருந்தும் ஒரு துப்பாக்கி குண்டு கூட சுடப்படாது என்பதையும் எவ்வித அச்சுறுத்தும் செயல்களையும் மேற்கொள்ளக்கூடாது என்பதையும் உறுதியுடன் கடைபிடிப்பதாக இந்த பேச்சுவார்த்தையின் போது இந்திய இராணுவமும் பாகிஸ்தான் இராணுவமும் குறிப்பிட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இந்தியா பாகிஸ்தான் இடையிலான போர் பதற்றம் மிக பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ள சூழ்நிலையில் இரண்டு நாட்டு இராணுவத்தினரும் எல்லையில் படைகளை குறைப்பதாக அறிவித்திருப்பது மீண்டும் அந்த பிராந்தியத்தில் இயல்பு நிலை ஏற்படலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. பர்கினோ பாஷோவில் இராணுவம் நடத்திய தாக்குதலில் நூறு பேர் உயிரிழப்பு. மேற்கு ஆப்பிரிக்காவில் அமைந்துள்ள நாடுகளில் ஒன்று பர்கினோ பாஷோ. நைஜீரியா, மாலி போன்ற நாடுகளை எல்லைகளாக கொண்டுள்ள இந்த நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செப்டம்பர் மாதம் இராணுவம் ஆட்சியை கைப்பற்றியது. அதேவேளை அந்நாட்டில் அல்கொய்தா, I S போன்ற தீவிரவாத அமைப்புகளும் பாரிய அளவில் ஆதிக்கம் செலுத்தி வருகின்றார்கள். இதனிடையே பயங்கரவாத அமைப்புகளுக்கு ஆதரவாக சில ஆயுத குழுக்கள் செயற்பட்டு வருகின்றன. அதேபோல் இராணுவத்திற்கு ஆதரவாகவும் பல ஆயுத குழுக்கள் செயற்பட்டு வருகின்றார்கள். இந்த சூழ்நிலையில் பயங்கரவாத குழுக்களுக்கு ஆதரவளிப்பதாக அந்நாட்டின் சொலன்சோ பகுதியிலுள்ள புலனி என்ற இனக்குழுவை சேர்ந்த ஆயுத குழுமம் மீது இராணுவம் தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலில் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டார்கள். இந்த தாக்குதலில் அந்த குழுவைச் சேர்ந்த ஆயுததாரிகள் கொல்லப்பட்டதாக நாட்டு இராணுவம் தெரிவித்தாலும் தாக்குதலில் கொல்லப்பட்டவர்களில் பெரும்பாலானவர்கள் அப்பாவி பொதுமக்கள் என்று சுயாதீன ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். பயங்கரவாத குழுக்கள் பொதுமக்கள், பாதுகாப்பு படையினர் மீது தாக்குதல் நடத்தி வருகின்றனர். இதனால் இந்த பயங்கரவாத குழுக்களை ஒழிக்க அந்நாட்டு படையினர் ஈடுபட்டு வருவதாக கூறப்பட்டுள்ளது. பயங்கரவாதிகளுக்கு எதிராக பாதுகாப்பு படையினருக்கு உதவியாக அரசு ஆதரவு குழுக்களும் ஆயுதமேந்தி போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் அங்கு நிலைமை மிகவும் மோசமாக காணப்படுகின்றது. காங்கோவில் வெள்ளப்பெருக்கு நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழப்பு. காங்கோவில் ஏற்பட்ட வெள்ளத்தில் சிக்கி நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்திருப்பதாக அந்நாட்டு அரசு தெரிவித்துள்ளது. மத்திய ஆப்பிரிக்க நாடான காங்கோ ஜனநாயக குடியரசின் தெற்கு கிவு மாகாணத்தில் உள்ள பிஷிஷ் தொடர்ந்து இரண்டு நாட்களாக கனமழை பெய்து வருகின்றது. இதன் காரணமாக நங்கஞ்சா நகரில் உள்ள டாங் ஜியா என்ற பல ஏரிகள் நிரம்பி வழிகின்றன. தொடர்ச்சியாக பெய்த கனமழையால் அந்த ஏரியின் கரைகள் உடைந்துள்ளது.
இதனால் கசாபா கிராமத்தை வெள்ளம் சூழ்ந்தது. திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதால் சுமார் நூற்றி ஐம்பது வீடுகள் இடிந்து விழுந்ததாகவும் வெள்ளப்பெருக்கில் சிக்கி இதுவரை நூற்றுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாகவும் அந்நாட்டு அரசு தகவல் வெளியிட்டுள்ளது. இதனையடுத்து மீட்புப் பணிகள் துரிதப்படுத்தப்பட்டு படகுகள் மூலம் மக்களை பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேற்றியுள்ளார்கள். தொடர்ச்சியாக பெய்து வரும் கனமழைக்கு மத்தியில் நீரினால் ஏற்படும் நோய் தொற்றுக்களால் மக்கள் பாதிக்கப்படுவதாகவும் ஊட்டச்சத்து குறைபாடு போன்ற ஆபத்து அதிகரித்து வருவதாகவும் மாகாண அரசு ஆழ்ந்த கவலை வெளியிட்டுள்ளது. இந்திய பாகிஸ்தான் இடையே ஏற்பட்டிருந்த போர் பதற்றம் காரணமாக ஐபிஎல் கிரிக்கெட் தொடர் ஒரு வார காலம் நிறுத்தப்படுவதாக இந்திய கிரிக்கெட் வாரியம் அறிவித்திருந்தது. இந்தியா பாகிஸ்தான் இடையே நிலவிய போர் பதற்றத்தால் ஏற்பட்ட அசாதாரண சூழ்நிலையில் பதினெட்டாவது ஐபிஎல் கிரிக்கெட் தொடர் ஒரு வாரம் நிறுத்தப்பட்டிருந்தது. இதையடுத்து பெரும்பாலான வெளிநாட்டு வீரர்கள் அவர்களுடைய நாடுகளுக்கு திரும்பினார்கள். இன்னும் பன்னிரண்டு லீக் மற்றும் இறுதிப் போட்டி உட்பட நான்கு பிளே ஆஃப் சுற்று என மொத்தம் பதினாறு ஆட்டங்களை நடத்த வேண்டியுள்ளது. சில தினங்களுக்கு முன்னர் இரு நாடுகளும் போர் நிறுத்த அறிவிப்பை வெளியிட்டார்கள். இதன் காரணமாக ஐபிஎல் போட்டியை மீண்டும் தொடங்க இந்திய கிரிக்கெட் வாரியம் நடவடிக்கை மேற்கொண்டு வந்தது. இதையொட்டி ஐபிஎல் நிர்வாகக்குழு உறுப்பினர்களுக்கும் கிரிக்கெட் வாரிய நிர்வாகிகளும் நேற்று ஆலோசனை நடத்தினர். இதனைத் தொடர்ந்து இந்த ஆலோசனை கூட்டத்தில் முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் வரும் பதினேழாம் தேதி முதல் மீண்டும் ஐபிஎல் போட்டிகள் தொடங்கப்பட உள்ளதாக பிசிசிஐ அறிவித்துள்ளது. இதன்படி மே பதினேழாம் தேதி தொடங்கி ஜூன் மூன்றாம் தேதி இறுதிப் போட்டியுடன் இது முடிவடையும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மொத்தம் பதினேழு போட்டிகள் ஆறு மைதானங்களில் நடைபெறுகின்றது. திருத்தப்பட்ட அட்டவணையில் இரு அணிகள் மோதும். இரண்டு இரவு போட்டிகளும் மதிய போட்டிகளும் அடங்குவதாக கூறப்பட்டுள்ளது. கனடாவில் இடம்பெற்ற கோர வாகன விபத்தில் ஐந்து பேர் உயிரிழப்பு. கனடாவின் நோவா ஸ்கோஷியாவின் பவுல்மத் பகுதியில் சனிக்கிழமை இரவு இடம்பெற்ற பயங்கர வாகன விபத்தில் ஐந்து பேர் கொல்லப்பட்டுள்ளார்கள். இந்த விபத்தில் மேலும் ஒருவர் படுகாயமடைந்த நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த இரண்டு வாகனங்கள் நேருக்கு நேர் மோதி ஏற்பட்ட விபத்து சனிக்கிழமை இரவு பதினோரு மணிக்கு பின்னர் இடம்பெற்றதாக கூறப்பட்டுள்ளது. இரண்டு அதிநவீன சொகுசு கார்களும் கிழக்கே பயணித்துக் கொண்டிருந்த போது இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. நாற்பத்தி மூன்று வயது ஆண் மற்றும் நாற்பத்தி ஐந்து வயது பெண் இருவரும் பவுல்மத் பகுதியைச் சேர்ந்தவர்கள் என தெரிவிக்கப்படுகின்றது. மொத்தமாக காரில் ஐந்து பேர் உயிரிழந்திருப்பதாகவும் ஒருவர் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளது.
இஸ்ரேலின் எதிர்க்கட்சித் தலைவர் ஜாயிர் லாபிட் நெதன்யாகுவினுடைய தொடர்ச்சியான நடவடிக்கைகள் காரணமாக வெறுப்படைந்த அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஹமாசுடன் நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்தி அமெரிக்க பணைய கைதியை விடுதலை செய்துள்ளதாகவும், அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பணைய கைதிகள் விடயத்தில் வெற்றி பெற்றிருக்கும் சூழ்நிலையில் இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு இஸ்ரேல் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவு சிக்கலை ஏற்படுத்தியிருப்பதுடன் பணைய கைதிகளின் உறவினர்களுக்கு மிகப்பெரிய துரோகம் இழைத்து வருவதாக ஜாயிர் லாபிட் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலை அமெரிக்கா படிப்படியாக கைவிடும் நிலையை நெதன்யாகு தன்னுடைய செயற்பாடுகளினால் ஏற்படுத்தியிருப்பதாக ஜாயிர் லாபிட் மேலும் குற்றம் சுமத்தியுள்ளார். நேற்று முன்தினம் இஸ்ரேலை இலக்காக கொண்டு கவுதிகளால் ஏவப்பட்டதாக கூறப்படும் ஏமன் நாட்டின் ஏவுகணை ஒன்று சவுதி அரேபியாவில் வீழ்ந்து வெடித்திருப்பதாக இஸ்ரேலிய பாதுகாப்பு வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இந்த ஏவுகணை இஸ்ரேலிய எல்லைக்கு எந்த அச்சுறுத்தலையும் ஏற்படுத்தாதலால் இஸ்ரேலிய வான்வெளி தாக்குதல்களுக்கான சைரன்கள் எழுப்பப்படவில்லை எனவும், ஆனால் சவுதி அரேபியாவில் திறந்த பகுதியில் இந்த ஏவுகணை விழுந்து வெடித்த போதும் சேதம் எவையும் ஏற்படுத்தப்படவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. மார்ச் மாதத்திலிருந்து கவுதி படை இஸ்ரேலை நோக்கி சுமார் முப்பது பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மற்றும் பதினைந்து ட்ரோன்கள் மூலம் தாக்குதலை நடத்தியுள்ளது. அவற்றில் பல இலக்குகளை அடைய தவறிவிட்டாலும் ஒரு ஏவுகணை பெங்குரியன் விமான நிலையத்தை துல்லியமாக தாக்கி இஸ்ரேல் முழுவதும் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் நாளைய தினம் சவுதி அரேபியாவுக்கு விஜயம் செய்யும் சூழலில் கவுதி படைகளின் ஏவுகணைகள் சவுதி அரேபியாவை தாக்கியிருக்கும் செய்திகள் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.